KS Venkat, KS Venkat, VENKAT vlogs இருக்கும். KS Venkat vlogs. Vlog. நல்லா பெரிய சைஸில் ஒரு காளை. அதாவது என்ன காளை இது? இந்த கீர் மாடு, கீர் மாடு இடம். இந்த கீரா இது என்னது? என்ன என்ன மாடு அது? கீர் தானே? கீர் காளை. என்ன பண்ணலாம் இது?
பல்லண்ட ఏం చూపి వాయిని.
4. என்ன ரேட் சொன்னீங்க? 86? 80,000மா? சரி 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 சரி, 80,000மா. 4 பல்லு சைஸ் கீர் காளை. எத்தனை பல்லு ப்ரோ அது? எத்தனை பல்லு? 6 பல்லா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
40,000 சொல்லியிருக்கேன்.
40,000 சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ கேட்டாங்க?
இன்னும் கேட்கல, 30க்குள்ளே கேட்குறாங்க.
ஓ, ஒரு 30-35,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
6 பல்லா 30-40,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு 35,000 மேலே வந்தால் கொடுத்துருவாங்க. அது காளைக்கன்று நல்லா இருக்குது, தரமாக காளைக்கன்று.
మాటగానే అవునా?
ஏன் ப்ரோ ஜோடியை கொண்டு வந்துருக்கீங்களா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
45 சொல்லியிருக்கோம்.
ஆ, சேங்கன்று தான், காளைக்கன்று ரெண்டுமே.
நாட்டு
ஆ சரி சரி சரி, 45,000 ரூபா சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ ப்ரோ கேட்டாங்க?
ரூபாய் கேட்டாங்க 30.
ஆ, 30,000.
ஆமாம், அது கம்மி ஆகாது.
ஆ, நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
அதான் ஆளுங்க அங்கே இருக்க.
இல்லை, 30,000னா நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
எவ்வளோ வந்தால் கொடுக்குறாங்க?
40க்கு மேலே வரணும்.
40 மேலே தான் கொடுப்பீங்க. ஓகே ஓகே. ரெண்டுமே காளை கன்று தான். எத்தனை மாதம் கன்று ப்ரோ அது?
இதுதானே ஒரு வருஷம், ரெண்டும் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கண்ணாக இருக்கும். ரெண்டும் ஒரு வருஷத்துக்கு கன்றுங்க, காளை கன்றுங்க. 40,000த்துக்கு மேலே வந்தால் கொடுத்துட்றேன். ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. மாடு எல்லாமே வந்து வியாபாரம் இல்லாமல் வந்து எல்லாம் அப்படியே நிற்கிது. ஒரு சில மாடு வந்து பார்க்குறதுக்கு நல்லா தரமாக இருக்குது. கொம்பெல்லாம் கட் பண்ணி விட்டு எல்லாம் வந்து பசு மாடுங்க. ஜோடி வந்து 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. எத்தனை பல்லுண்ணா?
ஓய் கடை
எத்தனை பல்லு? கடை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 22 சொல்கிறேன்.
அதுக்கே கேட்க மாட்டேங்கிறாங்களா? கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்குதா?
ஆ உள்ள கம்மி.
புரியல.
யாரா சொன்னாங்க ஜாஸ்தியா, இதை ஜாஸ்தியா 50,000 ஏதோ 7 30,000.
இல்லை இல்லை, இப்போது வந்து கம்மி. இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஓரளவுக்கு. 22,000 தான் சொல்லியிருக்காங்களா? ஆனால் கடமுளப்பு.
30 पड़ेगा 25 पड़ेगा, 25 पड़ेगा, 30 पड़ेगा।
என்ன ரேட் சொல்லியிருக்கேன்?
இது 20 சொல்லிக்கிறேங்க சார்.
20ஆ? பல்லு?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு. 20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது ரேட்டு இப்போது இந்த வாரம்.
இந்த வாரம் கம்மி
கம்மி தான். ஆ, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
35,000 சொல்கிறோம்.
45? பல்லு? 4 பல்லு. 4 பல்லு 45,000 வந்து சொல்லியிருக்காரு. மாடுகள் குறைவு தான் அன்றைக்கி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் காலியாகவே இருக்குது. ஒரு அம்மா இருக்காங்க. எல்லாமே கடலை, பப்பாளி எல்லாமே இங்கே சேல்ஸு. பப்பாளியெல்லாம் எவ்வளோம்மா ரேட்டு? எவ்வளோ? 10 பீஸ் 10 ரூபா. குந்தாரப்பள்ளி சந்தை எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுங்களுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ் நாட்டு மாட்டுக்கு. ஸோ கண்ணுங்கள்லாம் பாருங்கள், வளர்ப்பு கன்று வாங்கணுன்னா இந்த கண்ணுங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ கன்று இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்துடுது கண்ணுக்குட்டிங்கெல்லாம். ஸோ வியாபாரம் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
பையூர் வண்டி நிக்குது, அங்க நிக்கிறா வாடானா வரமாட்டனா.
அதை எப்படி சொல்றீங்க? கம்மி கொடுக்காது.
இந்த சிங்கிள் எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? இந்த சிங்கிள் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது 35,000 சொல்லு.
35. 35.
நம்மளே புரியண்ணா ஆனால அண்ணா இந்த கம்பெனியில் எடுக்கணும். இப்போ இந்த கேரளாவில் திருட்டு பையன்
அதான் அதான் அதான்.
இதான் 40 ரூபாய் எடுக்கா.
கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க.
ஷாஜானே
ഷിജോട്ടാ വേറെ കാര്യമുണ്ട്, പൊട്ടത്തരം പറയണ്ട. നമ്മള് ഒരു ഒളിവ് മറി
கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க வியாபாரிங்க. ஸோ குந்தாரப்பள்ளி சந்தைக்கு நிறைய வருவாங்க.
40 ரூபாய் கேட்ட
விலை வைக்கலாம், பாதி விலைக்கு தான் கேட்பாங்க.
ஒரு ஆள் கூட மாடி விலை கேட்குறது பிடிச்சிக்கிற ஃபோன் நம்பர் கேட்குறா, மாட்டுக்கே யாரும் வர்றதில்லை.
நான் என்ன பண்ண முடியாது என்ன
புடி புடி நல்லா புடி இந்த வாட்டி.
சொல்ல சொல்ல கண்ணுக்குட்டி என்னண்ணா?
இல்லப்பா
காளை கண்ணு விடுதாங்கண்ணா?
பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு.
போட்ட கண்ணு ரெண்டுமே வா.
ஆ ஆ
சொல்லுங்கண்ணா, என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
36 சொல்கிறோம், 30க்குள்ளே கேட்குறான், கொடுக்கல.
ஆ வியாபாரம் இன்னைக்கு எப்படி?
விவரம் கம்மி தான்.
வியாபாரம் கம்மி தான். நீங்கள் சொல்லுங்கண்ணா, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா 96 55 43 82 89.
எந்த ஊர், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பாலக்கோடு.
பாலக்கோடு. உங்கள் பேர்?
ஓ, என் பேர் மியாஜான்.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர்லாம் சொல்லியிருக்காரு. வியாபாரம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த ஃபோன் நம்பர் இப்போ சொல்லியிருக்காரு.
ஆ அதான் அதான்.
ஃபோன் பண்ணி என்னென்னலாம் வாங்கி கொடுப்பீங்கண்ணா நீங்கள்?
வேறு ஆளுக்கு பண்ணுங்கப்பா. எதா கண்ணுங்க பொட்டுக்கண்ணு மாடு எல்லாம் வியாபாரம்.
எந்த மாதிரி கண்ணுக்கு மட்டும் தான் வாங்குவீங்களா? கண்ணுக்கு மட்டும் தான். சரி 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 சரி.
நாட்டு மாடு பூரா வியாபாரம். சின்னது பெருசு வளர்ப்பு வியாபாரம் தான்.
ஆ 36,000 ரூபா சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டு. இப்போ எல்லாம் வந்து பொட்டை கண்ணுக்குட்டி.
போட்டோம், நீ டிவியில் பார்க்கலாம் எங்களை.
போனா இப்போ.